நாத்தனா மகளுக்கு வளைகாப்பு நாளைக்கு 10 மணிக்கு. என் நாத்தனா வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால நாங்கள் அதை எடுத்து செய்கிறோம் எங்கள் தனிப்பட்ட முறையில். அதுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாக்கா ரெடி பண்ணலாமா?
ரெடி பண்ணலாம்டா. நிறைய ரெடி பண்ணி நாங்க வச்சிருக்கோம். இது வந்து ரம்யா வந்து அவங்க நாத்தனா பொண்ணுக்காக இந்த ஃபங்க்ஷன் வளகாப்பு இது பண்ணிட்டு இருக்கா. அப்படி நாளைக்கு 10 மணிக்கு எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க. ரிட்டன் கிஃப்டை பார்த்துங்க. 2 வளையல், வெத்தலை பாக்கு, சாக்லேட்டு, ஒரு தாலி கயிறு, ஒரு காப்பரிசி. நாங்க பண்ண ரிட்டன் கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரம்யா வந்து அவங்க நாத்தனா பொண்ணுக்காக செய்யறா அப்படிங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. நிறைய ரிட்டன் கிஃப்ட் போட்டுட்டு தான் இருக்கோம். அக்கா, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா ரிட்டன் கிஃப்ட்?
சூப்பரா இருக்குடா. இந்த அளவுக்கு செய்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
குறை இருக்கா ஏதாவது?
ஒரு நாத்தனா பொண்ணுக்காக நீ செய்யறது வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயமா எனக்கு தெரியுது ரம்யா.
உங்களுக்கு நான் பண்றது பிடிச்சிருக்காக்கா? இந்த ரிட்டன்
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா. சூப்பரா செஞ்சிட்டு இருக்க நீ. அது எல்லா செலவையும் உன் செலவாவே செய்யற பத்தியா, அது இன்னும் பெரிய விஷயம்.
உங்களுக்கு இந்த ரிட்டன் கிஃப்ட் பார்க்கல என்னக்கா தோணுது? பழைய ஞாபகங்கள்.
கண்டிப்பா எனக்கு எங்க அம்மா செஞ்சதெல்லாம் ஞாபகம் வருது.
வளைகாப்பு விட்டாங்களே, நம்ம தானே செஞ்சிருப்பாங்க.
எல்லாம் செஞ்சோம்.
அது இந்த வளையல பார்க்கக்குள்ள, கலர் கலர் கலர்
அங்க பாத்தியா சூப்பரா இருக்குல்ல? இதெல்லாம் பார்த்தா நம்ம பழசெல்லாம் நமக்கு ஞாபகம் வருதுல்ல.
கலர் கலரா தோணும். அதை விட ரொம்ப ஞாபகப்படுத்துறது இந்த காப்பு இருக்குல்லக்கா.
காப்பு, வளகாப்பு.
இந்த காப்பு இருக்குல்லக்கா, ரெண்டு கையில போட்டு நம்ம குழந்தைங்களுக்கே ரிட்டர்ன் ஏதாவது போட்டுட்டு வாங்கி கொடுக்குது. அது எவ்வளவு பெரிய சந்தோஷம்.
அது இன்னும் ஒரு பெரிய விஷயம் இல்ல. இது அந்த மாதிரி போட்டுருவீங்க.
போட்டுட்டு ஏதாவது கொலுசு ஏதாவது எடுத்துப்போம், அருணாக்குடி இந்த மாதிரி.
குழந்தைகளுக்கு அது பிறக்கிற குழந்தைக்கு போட்டு விட்டுருவ.
இதோட வந்து இந்த வேப்பங்காய் போடுவாங்கல்ல, அது சில பேர் பவுன்ல செய்யலாம். பவுன் விக்கிற வேலையில எங்க அந்த பவுன்ல செய்யறது?
அவங்கள செய்யுது. ஆமா, இப்பதான் 1,15,000 மாமே ஒரு பவுனு.
வளையல பார்க்க பார்க்க ஆசையா இருக்குக்கா.
இதெல்லாம் இப்ப நம்ம போட்டுருந்தப்ப யோசிச்சு பாரு கொஞ்சம்.
இந்த வளையல பாருங்களேன், உங்களுக்கு எப்படி பழைய ஞாபகம் வருதுல்ல?
அழகா இருக்கு. கண்டிப்பாமா, நம்மளும் நல்லா போட்டிருந்தோம்ல.
இதுலயே இருந்து தொலைப்பட்ட இப்படி இப்படி அது ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க.
சத்தம் கேட்கும் பாரு. ஆனா இந்த வளையல் போடுறதே வந்துட்டுமா அந்த குழந்தைகளுக்கு இந்த சவுண்டு கேட்கறது அவ்வளவு நல்லதாமா. வளையல் சவுண்டு அதுக்காக தான் வளையல் போடுறதாம்.
ஆமா.
எந்த சவுண்டுமே இல்லாம இருக்கக்கூடாது. இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்குமா குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைக்கு கேட்கறதுக்காக தான் அந்த வளையல் நிறைய போட்டு விடுறதா சொல்றாங்க.
நானே சொன்னேன், ஆமா எனக்கு ஒரு டஜன் வளையல் வாங்கி கொடு அப்படின்ற.
மாமா
அங்க இருந்துட்டு கேட்டுட்டு இருக்கான்.
வளைய வாங்க போயிட்டு.
ஏன் உனக்கு ஒரு அல்பாச அப்படின்றாரு. இருந்தாலும் ஒரு ஆசை வருது இல்லப்பா.
உண்மைமா, வளையல பார்த்தா லேடிஸ்க்கு ஆசை வரும் கண்டிப்பா.
ரிட்டன் கிஃப்ட் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும்னா இருந்தா எங்களை மாதிரி செய்யுங்க. நாளைக்கு தான் லைவ் போடுவோம்.
ஆனா ரம்யா வந்துட்டு இந்த மாதிரி செய்யறது எங்களுக்கு ஒரு அதிசயமா தாங்க இருக்கு. நாத்தனா அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்தாலே வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போடுற நிறைய லேடிஸை தான் நான் பார்த்திருக்கேன். கண்டிப்பா நான் நிறைய பார்த்திருக்கேன். என் வீட்டுக்கு வந்துட்டாங்க, புடவை எடுத்து கொடுக்கணுமா, தீபாவளி வந்துச்சு, அது செய்யணுமா இது செய்யணுமான்னு சொல்லி லேடிஸுங்க சண்டை போடுறத நான் பார்த்திருக்கேன். ஆனா ரம்யா என்னன்னா நாத்தனாவோட பொண்ணுக்கு இவ்வளவு செலவு பண்ணி எல்லாம்.
என்னை கேட்டால் ரம்யாவோட நாத்தனார் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரம்யா மாதிரி ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். மருமக வந்துட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லது இந்த அளவுக்கு எல்லா இதையும் எடுத்து செய்கிறா அப்படின்னும் போது அது எத்தனை குடும்பத்திலங்க இந்த மாதிரி பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் அதாங்க நான் பார்க்குறேன். சில லேடிஸுங்கெல்லாம் என்கிட்டயே நிறையா குறை சொல்லியிருக்காங்க. நான் கேட்டிருக்கேன் அது. ஏன்னா நாத்தனார் வந்துட்டாங்க, கொழுந்தன் வந்துட்டான், என் புருஷன்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போவா, அப்பப்போ வந்துடுறாங்க அப்படின்னலாம் சொல்லி பேசுகிற நிறைய லேடிஸுங்களை நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கிறவங்களையும் ஒரு நல்லவங்களும் இந்த மாதிரி குணம் உள்ளவங்களும் இருக்காங்க. ரம்யா ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணுங்க. பாக்கி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.